have at least one social media account. எட்டு கோடி பேர் இருக்கும், எழுபத்தி மூன்று சதவீதம் ஒரு அக்கௌண்ட் இருக்கு. அதனால் நீங்க ஆறாவது மிக முக்கியமானது role of youth in nation building. உங்க டைமை இருபத்தி நாலு மணி நேரத்தை தயவு செஞ்சு கரெக்டா அக்கௌண்ட் பண்ணி நீங்க வாழுங்க அப்படிங்கிற தாழ்மையான வேண்டுகோளை வைக்கிறேன் வேண்டுகோளை வைக்கிறேன். Only twenty four hours. Donald Trump twenty four hours, Narendra Modi twenty four hours, Kongu engineering college principal Parameswaran twenty four hours, முன்னாடி இருக்கக்கூடிய அன்பு சகோதரி twenty four hours. How Trump uses twenty four hours, how Bill Gates uses twenty four hours, how you use twenty four hours matters. அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் எட்டு மணி நேரம் செல்போன். நீங்க நீங்க செல்போன்ல பாத்துக்கலாம், டைம் யூசேஜ் அண்ட் செல்போன் ஆறரை மணி நேரம், ஏழரை மணி நேரம், எட்டரை மணி நேரம் செல்போன்ல இருக்கு. அலாரம் வைக்கிறது செல்போன், தூங்கி எந்திரிச்சோன்னே ஓபன் பண்ணி வாட்ஸ்அப்பை பார்க்கறது செல்போன். அதனால் என்னுடைய அன்பான வேண்டுகோள், please as youth of this country think about your twenty four hours. டக்குன்னு ஓடிரு சார், ஓடிரும். நீங்க நினைக்கிறதுக்கு முன்னாடி நான் அங்க உட்கார்ந்துருந்தேன் சார், நான் படித்த கல்லூரியில கடைசியில் இங்கே உட்கார்ந்துட்டு இருந்தேன். இந்த கெஸ்ட் லெக்சர் வந்தாவே நல்லா தூங்குறதுக்கு அருமையான இடம்னு கடைசியில முதலா போய் சீட்டை பிடிச்சிக்குவேன். அப்பா யாரும் நம்மளை டிஸ்டர்பே பண்ண மாட்டாங்க, ஃப்ரண்ட்ல உட்காந்து கேள்வி கேட்டால் மாட்டிக்குவாங்க. அது நான் படித்த கல்லூரியில கேமராலாம் வச்சிருந்தாங்க, எல்லாம் பார்த்து பிடிச்சிருவாங்க. நான் போய் கடைசியா நிம்மதியா உட்காந்துக்கலாம்டான். இன்னைக்கு உங்க மாதிரி நான் யோசிச்சுட்டு இருக்கேன். காலம் கடந்து இங்க வந்துட்டேன். டக்குன்னு காலம் ஓடுது, உங்களுக்கும் ஓடிரும். நினைக்கிறதுக்கு முன்னாடி வாழ்க்கை ஓடிரும். So please utilise the twenty four hours properly. இருபத்தி நாலு மணி நேரத்தை அக்கௌண்ட் பண்ணுங்க. சோசியல் மீடியா தேவையா? வேண்டாம். நீங்க அரசியல்ல இருக்கிறீங்க, வேண்டாம் விடுங்க. நீங்க என்ன பிராண்ட் மார்க்கெட்டிங்ல இருக்கிறீங்க, அப்ப வச்சுக்கோங்க. நான் பிஆர்ல இருக்க சார், அப்ப வச்சுக்கோங்க. நான் எதுவுமே இல்லை சார், பிஸ்னஸ் மேன். எதுக்கு போய் நம்ம இன்ஸ்டாகிராம்ல போய் ஸ்க்ரோல் பண்ணணும், டைம் வேஸ்ட். யூடியூப்ல போய் எதுக்கு வீடியோ பார்க்கணும், டைம் வேஸ்ட். அதை நாம் எப்படி பயன்படுத்தலாம் யோசிங்க. ஏன்னா இன்னைக்கு நான் இவ்வளவு பாசிட்டிவான விஷயம் சொல்லியும் கடைசியா நான் சொன்ன விஷயம் தான் என்னை தூங்க விடாமல் செய்கிறது. நூத்தி நாற்பது கோடி பேர். Average age of this country is thirty six years, முப்பத்தாறு வயசு. World's youngest population. இந்தியாவுடைய முப்பத்தாறு வயசுனுடைய பாப்புலேஷன் எடுத்துக்கிட்டீங்கன்னா முப்பத்தாறு வயசு கீழே யூரோப்பியன் யூனியனுடைய பாப்புலேஷன், மொத்த பாப்புலேஷன் நம்ம முப்பத்தாறு வயசு கீழே இருக்கிற பாப்புலேஷன். அதனால தான் இயூவோட சேர்மன் இந்தியாட்ட வந்து, ஐயா அந்த கடை கடையெல்லாம் ஓப்பன் பண்ணி அந்த ட்ரேட் டீல கையெழுத்து போட்டு விட்றேன், கொஞ்சம் ஸ்டீலு கீழெல்லாம் கொஞ்சம் அனுப்பிவிடுங்க ஐயான்னு வர்றாங்க. ஏன்னா they know fifty years from now what is India's potential. China, because of that one parent one child policy in nineteen eighty, China started coming down. Matter of time, matter of time. இன்னும் இருபத்தஞ்சு வருஷம் சைனா கீழே வந்துடும், ஆள் இல்லை வேலை செய்யற. மக்கள் தொகை குறைய ஆரம்பிச்சிருச்சு. நாம் அப்படி பண்ணலீங்க, நம்ம ஏறிக்கிட்டு இருக்கோம் மக்கள் தொகை. We still need one sixty five crore போவாங்க.
Two thousand forty five one sixty five crore we will hit. அதுக்கு மேல தான் கீழே வருவோம். We still will take twenty crore more population. அப்ப இந்த நாட்டை நம்ம எல்லாரும் யோசிக்கணும், இத்தனை பேருக்கு எப்படி பயன்படுத்த போறோம், அவங்களுக்கு டூல்ஸ் என்ன கொடுக்க போறோம், எப்படி எம்பவர் பண்ண போறோம், நல்ல தரமான கல்வி எப்படி கொடுக்க போறோம், வேலை வாய்ப்பை எப்படி உருவாக்க போறோம், அடுத்த கட்டம் எப்படி போவாங்க. ஆனா இன்னைக்கு எனது அரசியல் மேடை கிடையாது. நம்ம பேசக்கூடிய ஏதாச்சும் அரசியல் இது சம்பந்தமா இருக்கான்னு நீங்க யோசிச்சு பாருங்க. எந்த அரசியல் கட்சி, எல்லா அரசியல் கட்சி நீங்க எடுத்துக்கங்க, ஏதாவது அரசியல் கட்சி பேசுற விஷயம் இது சம்பந்தமா இருக்கான்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் யாராச்சும் பேசுறாங்களா? நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் நான் யூத்தா இருக்கேன், எனக்கு வாய்ப்பு யார் ஏற்படுத்தி கொடுக்குறாங்க? நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் என் பொட்டன்ஷியலை எப்படி இந்த நாட்டுல முழுமையா நான் பயன்படுத்த போறேன்? நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஏழை நாட்டுல பிறந்தோம், மிடில் கிளாஸ் நாட்டுல செத்தோங்கிற பேரு வேணுமா? ஏழை நாட்டில பிறந்தோம், பணக்கார நாட்டில இறந்தோங்கிற பெருமை வேணும். ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ் டெல்லிக்குள்ள போகவே முடியல. Four hundred fifty A Q I, four fifty யோசிச்சு பாருங்க, ஃபோர் ஃபிஃப்டி ஏக்யூஐ. இன்னைக்கு சாதாரணமா நம்ம ஊர்ல வெளியே வந்தீங்கன்னா கார்ல ஏக்யூஐ மிஷின் வந்து செக் பண்ணுங்க, மினிமம் நூத்தம்பது இருக்கு, மினிமம் நூத்தம்பது. யூரோப்பியன் யூனியன்ல முப்பது இருந்தாவே முகம் சுளிக்கிறான். தேர்ட்டி ஏக்யூஐ நம்மளை மேலே கீழே பார்க்கறான். ஃபோர் ஃபிஃப்டி ஏக்யூ வாழ் டெல்லி, பெங்களூர், ஹைதராபாத், சென்னை பொல்யூஷன்லேயே வாழ். வீட்டுக்குள்ள ஏர் ஃபில்டர் வாங்கி பெட்ரூம்ல தூங்குறதுக்கு பக்கத்துல வச்சுக்கிட்டு அங்க வரக்கூடிய காத்தை சுத்தம் பண்ணணும்னு நினைக்கிறோம். கார் வாங்கும் பொழுது ஏக்யூ இருக்கான்னு கேட்டு வாங்க. இதெல்லாம் உங்களுக்கு கோபம் வரும். You should get angry about this. உங்களுக்கு கோபம் வந்தா தான் சாதனை வரும். கோபம் வரலினா நாமளும் லெத்தார்ஜிக்கா அப்படியே கடந்து போயிடும். அப்படியே இருக்குது, நாமளும் அப்படியே வந்துட்டோம், அப்படியே போயிடலாம். அதனால் இங்க இருக்கக்கூடிய நாலாயிரத்தி ஐநூறு மாணவ செல்வங்களுக்கும் கோபம் வரட்டும். It's a righteous anger, righteous anger. Thiruvalluvar சொல்றார், ரைட்டியஸ் ஆங்கர், ஒரு நல்ல காரணத்திற்காக வரக்கூடிய கோபம். கோபம் வரும் பொழுது அந்த நாட்டை மாத்தணும்னு நினைப்பீங்க. Can I build parks? இன்னைக்கெல்லாம் ஊருக்குள்ள போய் பாருங்க, கோயம்புத்தூருக்குள்ள எத்தனை பார்க் இருக்கு? கிடையாது. நடந்து போக முடியுமா? இல்ல. யூரோப்பியன் யூனியன்ல ஒரு சிட்டியில தடுக்கி விழுந்தா பார்க் இருக்கு. நான் ஸ்காட்லாந்து போகும்பொழுது பார்த்தேன், போட்டிருக்கான். எதுக்கு பார்க் வந்து சிக்ஸ்டீன் ஹண்ட்ரட்ல ஸ்காட்லாண்ட்ல பார்க் எதுக்கு வந்துச்சுன்னா, they brought an act. Park வந்தால் மட்டும்தான் மக்கள் யோசிப்பாங்க. People will walk. David Hume, Renaissance, industrial revolution. மக்கள் அப்பதான் வீட்டிலிருந்து வெளியே வந்து வாக்கிங் போவாங்க, யோசிப்பாங்க, மைண்டு ஃப்ரீயா வேலை செய்யும், சிந்தனைகள் வரும், அடுத்து என்ன செய்யணும்னு யோசிப்பாங்க. ஸோ we need public பார்க்ஸ்னு சட்டம் போட்டு இங்கிலாந்துல பார்க் கட்டினாங்க சிக்ஸ்டீன் ஹண்ட்ரட். அதன் பிறகு ரெனேசன்ஸ் வந்துச்சு, இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் வந்துச்சு, உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு வயசானவங்க எழுபது வயசு எண்பது வயசு இருக்கிறாங்க. சுத்தமான இடத்துல ஆரோக்கியமா ஒரு காத்தை சுவாசிச்சு அவங்களால வாழ முடியுமா? இல்லை. இதையெல்லாம் நீங்க சரி பண்ணணும். That is our wish and prayer. Better houses, better roads, better quality infra, better bridges, எல்லாமே பெட்டரா பெஸ்டா இந்த நாட்டுக்கு நீங்க கட்டி கொடுக்கணும். Urban planners, we need best urban planners. Smart city வருது, எப்படி பயன்படுத்துறோம்? Best urban mode of transport வரணும், பெஸ்ட் ட்ரெயின்ஸ் வரணும், பொல்யூஷன் இல்லாத ஒரு டிரான்ஸ்போர்ட் நமக்கு வரணும். அவ்வளவு ஆயில் உலகத்தில் அவ்வளவு ஆயில் வாங்குறாங்க, அவ்வளவு ஆயிலை எரிக்கிறோம், அவ்வளவு டூ வீலர் ஓட்டுறோம், அவ்வளவு ஃபோர் வீலர் ஓட்டுறோம். அந்த பார்ட்டிகுலேட் மேட்டர் எல்லாம் மேலே போகுது, எல்லாம் அந்த ஃபோர் ஃபிஃப்டி ஏக்யூஐ மாறுது, அதை சுவாசிக்கிறோம். ஆனால் அன்பு சொந்தங்களே, என்னதான் நான் பாசிட்டிவா பேசுறேன், என்னதான் சாதிக்க முடியும்னு சொன்னாலும் கூட இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையின் மீது பார்த்து உங்களுக்கு கோபம் வரணும், அந்த ரைட்டியஸ் ஆங்கர் வரணும். நீங்க படிச்ச கல்வியை பயன்படுத்தி அதை சரி பண்ண ஆரம்பிக்கணும். ஆனால் don't give up on this country. This is a great country. இந்த நாட்டை கிவ் அப் பண்றது ரொம்ப ஈஸி. வேண்டாம், திட்டுறாங்க, பொது வாழ்க்கைக்கு வந்து அசிங்கப்படுத்துறாங்க, இது பண்றாங்க, நம்ம டாக்ஸ் கட்டு கட்டுன்னு சொல்றாங்க, இது செய்யறாங்க, அது செய்யறாங்க, நாமே நாமளும் சும்மா பணம் சம்பாரிச்சுட்டு வீட்டுல நிம்மதியா இருக்கலாமே, வருஷத்துக்கு நாலு ஃபாரின் ஹாலிடே போலாமே. It is easy to do that. It is easy to give up. எதுவுமே வேண்டாம், நாம மட்டும் எதுக்கு கஷ்டப்படணும்? நூத்தி நாற்பது கோடியில நாம எதுக்கு கஷ்டப்படணும்? எவனோ கஷ்டப்படுறான், நாம எதுக்கு கஷ்டப்படணும்? நமக்கு அதே எண்பது வயசு தான், நிம்மதியா குழந்தைங்களோட பேர குழந்தைங்களோட வாழலாம் நீங்க நினைக்கலாம். My urge is please don't give up. ஏன்னா உங்களை மாதிரி நல்லவர்கள் அப்படி நினைச்சிட்டாங்க, India will miss its great opportunity. இங்க இருக்கக்கூடியவர்கள் எல்லோருமே நல்லவர்கள். Fight, get angry, fight. Civil service போகணும், சண்டை போட்டு உள்ள போங்க. Become collectors, become police officers, change this country. You want come into politics, come young, சின்னதா வாங்க, கத்துக்குங்க, வெற்றி தோல்வியை பார்க்காதீங்க. நாற்பது ஐம்பது ஆண்டு காலம் களத்துல இருங்க, வாய்ப்பு கிடைக்கும் போது மாத்துங்க. எதையும் டீப்பா யோசிங்க, சர்ஃபேஸ்ல பார்க்காதீங்க. சோசியல் மீடியா இதை சொன்னாங்க அதை சொன்னாங்க, go deep, go very surface. ஆள தகுதியானவர்களை சரியா தேர்வு பண்ணுங்க. ஏன்னா உங்களுடைய பொட்டன்ஷியலை முழுசா யூஸ் பண்ண வேண்டிய கடமை அவங்களுக்கு இருக்கு. அடுத்த ஐம்பது ஆண்டு காலம் இந்தியாவை யோசிங்க. நான் ஏற்கனவே சொன்ன ஒரு சிப்புல நம்ம மாட்டிருக்கிறோங்க, ஒரு சிப்புல மாட்டிருக்கோம். We are stuck in a chip. Chip நம்ம கிட்ட இல்ல. ஷூ, நீங்க போட்டிருக்கிற ஷூ எங்க இருந்து வருதுங்க? Vietnam. Global supply chain, Nike company எங்க இருக்குதுங்க? அமெரிக்கால, போர்ட்லாண்ட்ல. ஷூ எங்க தயாரிக்கிறான்? வியட்நாம்ல. எத்தனை கப்பல் ஓடுது, எங்கேயோ பண்றான், எதையோ தைக்கிறான், கொண்டு வந்து இங்க கொடுக்குறான். திருப்பூர்ல செய்யற பனியனை, டி ஷர்ட்டை நீங்கள் திருப்பூருக்கு பக்கத்துல ஐம்பது கிலோமீட்டர் தாண்டி கோயம்புத்தூர் வந்து ஒரு ஸ்பென்சர் ஏதோ ஒரு பிளாசாக்குள்ள போய் அந்த டி ஷர்ட் எடுத்தீங்கன்னா அந்த மேட் இன் திருப்பூரை தூக்கிட்டு அதுல ஏதோ ஒரு பிராண்டை போட்டு அதே டி ஷர்ட்டை நமக்கு நாலாயிரம் ரூபாய்க்கு விற்கிறோம். யோசிச்சு பாருங்க. ஒரு கடைக்குள்ள போய் ஒரு பிராண்டட் ஷர்ட் எடுத்து பாருங்க, குர்கான்ல பூனேல பிரிண்ட் பண்றான், ஸ்டிச் பண்றான். நம்ம கைக்கு வரும்பொழுது ஃபோர் ஹண்ட்ரட் பர்சன்ட் மார்ஜின்ல அந்த ஷர்ட்டை வாங்குறோம். அது எல்லாம் அந்த குளோபல் கம்பெனிக்கு போகுது. குளோபல் கம்பெனி அந்த பிராண்டுக்கு போகுது. டாமி ஹில்ஃபிகர், நீங்க பிராண்டை வச்சுக்கங்க, அவனுக்கு டாலரா கொடுக்குறோம். செய்யறது திருப்பூர், அந்த ஷர்ட் இருக்கிறது கோயம்புத்தூர். கடையில போய் அந்த ஷர்ட்டை வாங்குறேன், இந்தியன் பணத்துல ரெண்டாயிரம் ரூபாய் ஜீன்ஸ் பேண்ட் கொடுக்குற ரேங்க்ல இருக்கு.
அந்த ரெண்டாயிரத்தை டாலரா மாத்தி அமெரிக்கா எடுத்துட்டு போய் அக்கௌண்டிங் அங்க பண்றான். யோசிக்கணும், கோவம் வரணும், கோவம் வரணும். வேர்ல்ட்ஸ் லார்ஜஸ்ட் கன்சியூமர் நாமங்க. ஆனா எல்லா பிராண்ட்ஸ் ஃபாரின் கண்ட்ரிஸ் எல்லாம் இன்னைக்கு இந்தியாவில் உற்பத்தி பண்ணி பேரை மாத்தி நம்ம கையில விற்கிறோம். இதெல்லாம் உங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தும். அந்த சப்ளை செயினுக்குள்ள நீங்க போகணும். அதான் எங்க ஆசை. You have to enter that supply chain. நீங்க அதை டிஸ்டர்ப் பண்ணணும் பண்ணணும். இன்னைக்கு பேசும் பொழுது இந்த உலகம் எவ்வளவு பெருசுன்னு ஒரே நிமிஷம் யோசிங்க. As we speak now, there are twelve thousand airplanes flying in the world. twelve thousand airplanes. பன்னெண்டாயிரம் விமானங்கள் அந்த உலகத்துல இன்னைக்கு பறந்துட்டு இருக்கு. ஒன் மில்லியன் பீப்புள், பத்து லட்சம் பேர் அதில் டிராவல் பண்றாங்க. இந்த நொடி, இந்த செகண்ட். ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கப்பல் மெர்ச்சன்ட் நேவி ஷிப்பிங் லைன்ல இந்த செகண்ட் இருக்கு. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கப்பல். நீங்க நான் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் சும்மா கூகுள் எடுத்து shipping traffic of this world at this moment போடுங்க. எங்கிருந்தெல்லாம் ஷிப் ஆரிஜினேட் ஆகுதுன்னு பாருங்க. Greece flagged ship thirteen percent, Chinese flag ship ten percent, Baltic eight percent, Americas twenty percent. இப்படித்தான் இருக்கு எல்லாம் பாருங்க. கோவம் வரணும் உங்களுக்கு. நாம எங்கேயுமே இல்லையே, நம்ம ஒரு பர்சன்ட்ல இருக்கமே, குளோபல் டிராபிக் நாம இல்ல, நேவிகேஷன்ல இல்ல, ஏர்பிளேன்ஸ்ல இல்ல, ஷிப்பிங்ல இல்ல, கண்டெய்னர்ஸ்ல இல்ல. இந்த உலகத்துல ஆறு கோடி கண்டெய்னர் இருக்குதுங்க. Any point of time two crore containers are moving. Any point of time. இந்த செகண்ட், இந்த நொடி ரெண்டு கோடி கண்டெய்னர் உலகத்தினுடைய ஓஷன் லைனர்ல போயிட்டு இருக்கு. அதுல எத்தனை கண்டெய்னர் இந்தியாவுடைய கண்டெய்னர்? நம்ம பொருள், நம்ம சப்ளை செயின், நம்ம செஞ்ச உற்பத்தி இல்ல. பெரிய வாய்ப்பு, மிகப்பெரிய வாய்ப்பு, இழந்துராது. Country is changing, country is ready. Airport, port, bullet train எல்லாம் இருக்கு. We are building for you. இந்த நாடு உங்களுக்காக, அரசியல் கட்சியை விடுங்க, தலைவர்களை விடுங்க, இந்த நாடு மக்களுடைய வரி பணத்துல உங்களுக்காக இதை உருவாக்கி கொடுக்கின்றார். அது எப்படி பயன்படுத்த போறீங்க? நூத்தி எழுபத்தி ஒன்பது ஏர்போர்ட் இன்னைக்கு இருக்கு, எப்படி பயன்படுத்த போறீங்க? எல்லா பக்கம் போட்டு கட்டுறோம், எப்படி பயன்படுத்த போறீங்க? கத்தி சக்தி லட்ச லட்சம் கோடி ஒரு ஒரு பட்ஜெட்ல இறக்கும். இந்த பட்ஜெட் பதினஞ்சு லட்சம் கோடி உள்துறை கட்டமைப்பு கொடுக்க போறாங்க. இதை எல்லாம் நீங்க பயன்படுத்தணும் சார், உங்களுக்காகத்தான் அதை கட்டுறாங்க. I T company Thiruvananthapuram, Bengaluru, Mysuru, வேர்ல்டுனுடைய back end ஒரு வேலை அப்படின்னு யோசிக்காது. திங்க் திங்க் பிக், பெருசா யோசி. ஆனால் நிச்சயமாக என்னுடைய இந்த பேச்சு என்பது உங்களை ப்ரொவோக் பண்ணும் அப்படிங்கறத என் ஆசை. உங்களை ப்ரொவோக் பண்ணணும், உடம்புக்குள்ள ஏதோ ஒரு இடத்த லைட்டா ஆட்டிட்டு போகணும் அப்படிங்கறத என் ஆசை. உங்க இதயத்தை லைட்டா ஷேக் பண்ணணும். Somewhere I should shake it. ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கு எனக்கு இருபத்தி ரெண்டு வயசுல தோணணும், can I make my life worthy of my existence here? Can I make my nation proud? Can I build something which will help my country to become a super power? என்னால இவ்வளவு பெரிய நாட்டுல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். நிச்சயமாக நீங்கள் செய்வீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்கு. Let us not waste our youth. Cellphone எடுத்துட்டு ஏதோ ஒன்றை பார்த்துட்டு வெட்டியா நம்ம கமெண்ட் பண்றோம்னா நம்ம லைஃப்ல பத்து நிமிஷம் வேஸ்ட்.
சம்பந்தமே இல்லாம யாரோ ஒருத்தரை பத்தி காலேஜ்ல கேலி பேசுறோம், முப்பது நிமிஷம் வேஸ்ட். அந்த டைமை எல்லாம் ப்ரொடக்டிவா ஆரோக்கியமா உங்களை முன்னேற்றக்காக நீங்கள் பாடுபட வேண்டும் என்று சொல்லி இந்த அற்புதமான கல்லூரியிலே பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்த நல்ல உள்ளங்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கல்லூரியினுடைய செயலாளர் அருமை சகோதரர் சத்தியமூர்த்தி அவர்கள், இந்த கல்லூரியினுடைய துணைத் தலைவர்கள் இளங்கோ அவர்கள், குமாரசுவாமி அவர்கள், இந்த கல்லூரியினுடைய கரஸ்பாண்டன்டாக இருக்கக்கூடிய சச்சிதானந்தம் அவர்கள், கல்லூரியினுடைய பேட்ரன் மெம்பராக இருக்கக்கூடிய பாலசுப்ரமணியன் அவர்கள், இந்த கல்லூரியினுடைய பிரின்சிபலாக இருக்கக்கூடிய அருமை ஐயா பரமேஸ்வரன் அவர்கள், செல்ஃப் டெவலப்மெண்ட் கிளப்பினுடைய அட்வைசராக இருக்கக்கூடிய அபி ஸ்னேகா சகோதரி அவர்கள், மிக பொறுமையாக கடந்த ஐம்பது நிமிட காலம் மிக பொறுமையாக உங்களுடைய நேரத்தை கொடுத்து நான் பேசிய கருத்துக்களை உள்வாங்கி அதில் சரியா இருந்தால் எடுத்துக்குவோம், தப்பா இருந்தால் குப்பைத்தொட்டியில போட்டுருவோம் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தோடு அந்த ஐம்பது நிமிடத்தை கொடுத்த எல்லா மாணவ செல்வங்களுக்கும் இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் மூன்று இடத்திலும் கூட நாலாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ செல்வங்கள் இருக்கிறீங்க. நான் பேசியதை நல்லதை எடுத்துக்கங்க, கெட்டதை வெளியே போட்டுருங்க, நல்லதை ஒரு நிமிஷம் யோசிங்க. இன்னைக்கு சாப்பிட்றப்ப, பஸ்ல போறப்ப ஒரு செகண்ட் நான் சொன்னதுல ஏதாச்சும் ஒரு பாயிண்ட் எங்கேயாச்சும் உங்களை டச் பண்ணியிருக்கோம், அதை புடிங்க, வேகமா வளருங்க, பெரிய ஆளுமைகளாக இந்த நாட்டுக்கு வாங்க. தயவு செஞ்சு இந்த வாரம் இந்த பத்மா விருது வாங்கியிருக்கக்கூடிய எல்லா துறையில வாங்கியிருக்கக்கூடியவங்களை பத்தி படிங்க, ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாக உங்களுக்கு இருக்கும் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.